இன்றைக்கான அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருவ நட்சத்திரம் இந்த படத்துடைய புது ரிலீஸ் டேட்டை லாக் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் பதினோராம் தேதி இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், விஜய் தேவரகொண்டாவுடைய அடுத்த திரைப்படம் ஃபேமிலி ஸ்டார். இந்த திரைப்படத்தோட ஹீரோயினாக மிருணால் தாக்கூர் இருக்காங்க. பட் அவங்க மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னும் மூணு ஹீரோயின்ஸ் இருக்காங்க அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமெரிக்கன் ஆக்ட்ரஸ் மரிசா ரோசின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதுதான் முதல் இந்தியன் ஃபிலிம். அவங்க இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான ஒரு ஹீரோயினாக வராங்க. அதுக்கு அடுத்து திவ்யா அப்படின்ற ஒரு ஹீரோயின், அவங்களும் இந்த படத்தில் ஒரு ஹீரோயினாக வராங்க. மிக முக்கியமாக நேஷ்னல் க்ரஷ் ரஷ்மிகா மந்தனா, அவங்க இந்த படத்தில் ஒரு எக்ஸ்டெண்டடான கேமியோ பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. But main lead Mrunal Thakur தான் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் Thug Life. இந்த படத்தோடைய ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்றத அஃபீஷியலாக இந்த படத்துடைய ஹீரோவான கமல் சாரே சொல்லிட்டாரு. அவருடைய அந்த எலெக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பட் இந்த படத்தில் வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம், பட் கொஞ்சம் சோகமான விஷயம் என்னென்னா, ஜெயம் ரவியும் இந்த படத்தை விட்டு வெளியில் போகிறாரு. அவருக்கு பதிலாக இந்த படத்தில் வேற யார் புது ஆக்டராக உள்ளே வர போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் த்ரிஷா இந்த படத்தோட ஹீரோயினாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த ஹீரோயின் போர்ஷன்ஸில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவங்க தான் இந்த படத்தோடைய ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், கார்த்தியோடைய இருபத்தி ஆறாவது திரைப்படம் நலன் குமாரசாமியுடைய டைரக்ஷனில் இந்த படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த திரைப்படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸ் அமேசான் பிரைம் வாங்கியிருக்காங்க. இந்த படத்துடைய ஹீரோயினாக கிருத்தி ஷெட்டி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய வில்லனா சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் ராஜ்கிரண் அவர்கள் நடிச்சிருக்காரு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய மியூசிக்கை சந்தோஷ் நாராயணன் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படத்துக்கான டைட்டில் வா வாத்தியார்ன்றதை வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தங்கலான். இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை எலெக்ஷன் அண்ட் ஐபிஎலோடைய ஃபீவர் முடிஞ்சதுக்கப்புறமா ஜூன் மாதம் ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களா இந்த படத்துடைய டீம் மெம்பர்ஸ். இந்த படத்துடைய டீசர் முடிஞ்சு ரெடியாக இருக்கான். எந்த சமயத்தில் வேணாலும் இந்த படத்துடைய டீசரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த டீசர் கூடவே இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ் டேட்டும் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அந்த டீசரை கண்டிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் Thalaivar one seventy one. இந்த படத்துக்காக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு சூப்பரான டைட்டில் வீடியோவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காராம். அந்த வீடியோவை எப்போ ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் எண்டில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தா, ஏப்ரலோடைய எண்டில் தான் இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி இந்த படம் ஏப்ரல் எண்டில் ஷூட்டு ஸ்டார்ட் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக ஜூன் ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணுன்ற மாதிரி இந்த படத்துடைய டீம் மெம்பர்ஸ் லாக் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தனுஷுடைய ஒண்டர் பார் நிறுவனம் அவருடைய ப்ரொடக்ஷனில் அவருடைய ஆக்டிங்கில் சினிமோட்டோகிராஃபர் ஓம் பிரகாஷ் அவர்களுடைய டைரக்ஷனில் ஒரு திரைப்படம் ரெடியாக போகுது. கூடிய விரைவில் அந்த படத்துடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் ஓம் பிரகாஷ் அவர்கள் சௌந்தர்யா ரஜினிகாந்தோடைய டைரக்ஷனில் ஒரு திரைப்படத்தில் சினிமோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ண போகிறாரு. அந்த படத்தோடைய ஹீரோவாக ராகவா லாரன்ஸ் தான் இருக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு திரைப்படமும் ராகவா லாரன்ஸ் லாக் பண்ணியிருக்காரு. அயோத்தியா திரைப்படத்துடைய டைரக்டர் வெங்கட் மோகன். அந்த படத்துலையும் ஓம் பிரகாஷ் அவர்கள் தான் சினிமோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தளபதி சிக்ஸ்டி நைன். இந்த திரைப்படத்துடைய டைரக்டருடைய பேர் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ மீண்டும் பேக் டு ஸ்கொயர் ஒன் அப்படின்ற மாதிரி வெற்றிமாறன் அவருடைய பேர் தான் அடிபட்டுட்டு இருக்கு. அவர் தான் இந்த தளபதி சிக்ஸ்டி நைனை பண்ண போகிறான்றதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம எதையுமே நம்ப முடியாது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் காந்தாரா சாப்டர் ஒன். இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை டிசம்பர் எண்டு இல்லைனா ஜான்வரி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அரண்மனை பார்ட் ஃபோர் இந்த படத்துடைய அஃபீஷியலான ரிலீஸ் டேட்டை இந்த மாதம் முப்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ரிலீஸை ஏப்ரல் பதினோராம் தேதி லாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சிறுத்தை சிவா அவர்களுடைய அடுத்த ரிலீஸ் கங்குவா. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா சிறுத்தை சிவா அவர்கள் ஒரு பாலிவுட் டைரக்டராக மாற போகிறார். எஸ், வருண் தவான் இல்லைனா ரன்பீர் கபூர் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு தனித்தனியாக. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கா மாதிரியும் ஒரு படத்தை பிளான் பண்ணியிருக்காருன்னா இந்த ரெண்டு படத்தில் ஏதோ ஒரு படம் தான் அடுத்து அவருடைய படமாக இருக்க போகுது அப்படின்ற சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்கு. அடுத்தபடியான update the greatest of all time Thalapathy Vijay அவர்கள் நடிப்பில் பயங்கர விறுவிறுப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த படத்துலையும் ஒரு ட்ரெயின் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கான். அந்த சீன் எப்படி இருக்குன்னா மாஸ்டர் படத்தில் மெட்ரோவில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும். அந்த சீக்வன்ஸில் வர ஒரு சில காட்சிகள் மாதிரி இந்த படத்தில் இந்த சீக்வன்ஸ் வச்சுருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இன்னொரு ஒரு பக்கம் வேலாயுதம் படத்துடைய லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீக்வன்ஸில் அங்கே இருக்க அந்த ஆடியன்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வந்து கிரவுண்டில் வந்து நிற்பாங்க. நிற்கும் பொழுது தளபதி விஜய் அவர்களுடைய முகம் தெரியும். அப்படி ஒரு சீக்வன்ஸோட தான் இந்த படத்துடைய எண்டு இருக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் இந்திய ஹரியோடைய டைரக்ஷனில் சூர்யா அவர்கள் மீண்டும் ஒரு படம் பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படம் சிங்கம் ஃபோராக இருக்க போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஏஆர் முருகதாஸ் அவர்கள் அவர் எமோஷ்னலான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அவருடைய இன்ஸ்டாகிராமில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் மெரினா பீச் ரயில்வே ஸ்டேஷனில் ரமணா படத்துக்காக இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஷூட் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ சிவகார்த்திகேயனை ஹீரோவை வச்சு ஏஆர் முருகதாஸ் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ அங்கே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஃபோட்டோவும் அந்த ஒரு ஃபோட்டோவும் எடுத்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காரு. இந்த ஒரு போஸ்ட் சோஷியல் மீடியாவில் பயங்கர பரவலாக போயிட்டுருக்கு.